ஹாய் வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, ஒரு அழகான களையத்து கிடாரி, அதுவும் நாலு பல் கிடாரி, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ பயன்பாட்டுக்கு ஒரு அழகான கிடாரி. நல்ல ஒட்டு உயரத்தில், நல்ல கருங்காம்பில், நல்ல ரெட்டை முதுகில், நல்ல ரெட்டை மடி அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அழகான தலையத்து கிடாரி நம்ம விஜய் டைரி ஃபார்ம்லேருந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு போச்சுது. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல உயர்தர ப்ரீடு, நல்லா கிட்டத்தட்ட ஹெச்எஃப் அப்புறம் பிளாக் ஜெர்சி வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் பால் டிகிரி எல்லாமே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட தலையத்தில் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயப்பட வேண்டி தேவைகள் இல்லாத ஒரு அழகான கிடாரி. நல்லா பார்க்கக்கூடிய பண்ணைகளுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கறக்கக்கூடிய கிடாரி. ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு மாற்ற வண்டி தேவைகள் கிடையாது. நம்ம விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்குது. இந்த மாதிரியான உங்களுக்கு உயர்தர ஹெச்எஃப் அப்புறம் ஜெர்சி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயர்தர ப்ரீடாக இருக்கும். நல்ல கறவைகள் வந்து நீடித்து கறக்கக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் யார் வேணாலும் வளர்க்கக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடாக தான் இருக்கும். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடுகள் சிறந்த முறையில் அவுத்து காட்டி மாடுகளை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அழகாக உங்களுக்கு காட்டலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குவது நல்லது.